Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மோ தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட்ஸ்ரீசுவாமிசமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 13. நாராயண தீர்த்தத்துக்கு வருதல். அனைவருக்கும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுதல். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஹரித்வாரில் இருந்து கிளம்பி குஜராத்தில் உள்ள ஹட்ச் பகுதிக்கு வந்தடைந்தார். அங்கிருக்கும் திருவிக்ரம் என்கின்ற இடத்தில் உள்ள நாராயண தீர்த்தத்திற்கு சென்றார். அங்கிருக்கும் கோவிலை ஒரு துறவியும் அவரது 4 சீடர்களும் கவனித்து வந்தனர். அவர்கள் அனைத்து யாத்திரிகர்களிடமும் பணம் வசூலிப்பர். பணம் அளிக்கவில்லை என்றால் அவர்களை தீர்த்தத்தில் நீராட அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அந்த தீர்த்தத்தில் நீராட விரும்பி அங்கு சென்றார். அவர்கள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம், இங்கு நீராட வேண்டுமானால் 1 ரூபாய் வரி செலுத்த வேண்டும் என்று கூறி அவருடைய வழியை மறித்தனர். ஆனால் ஸ்ரீ சுவாமி அவர்களிடம் பணம் தர மறுத்துவிட்டார். அவர்கள் வந்திருப்பது யார் என்று தெரியாமல் பணம் தரவில்லை என்றால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்று மிரட்டினர். உடனே ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் கலகலவென சிரிக்கத் தொடங்கினார். திடீரென அவர்களின் தலைக்கு மேல் பறந்து சென்று ஆகாயத்திலேயே நடந்து சென்று அந்த தீர்த்தத்தின் மத்தியில் போய் அமர்ந்து கொண்டார். இதை கண்டவுடன் வந்திருப்பவர் ஒரு மகா புருஷர் என்பதனை புரிந்து கொண்டு அவர்கள் தங்கள் குருவிடம் சென்று நடந்தவற்றை விவரித்தனர். ஏதாவது சபித்து விடுவாரோ என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தனர். அந்த துறவி தன் சீடர்களுடன் வந்து, சுவாமி, எங்களை மன்னிக்க வேண்டும். நான் பலரை ஏமாற்றி பணம் பறித்திருக்கிறேன். இந்த புனிதமான இடத்தில் இருந்து கொண்டு பல துறவிகளை பணத்திற்காக அவமதித்திருக்கிறேன். நான் துறவியாக இருப்பினும் என் வாழ்நாள் முழுவதும் தங்க நகைகளை அணிந்து கொண்டும் வாசனை பொருட்களை பூசிக்கொண்டும் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கடவுளுக்கு அருகில் எப்போது இருந்தாலும் எனக்கு பணத்தாசைதான் அதிகம். இந்த பாவத்தில் பெரும் பங்கு என்னுடைய பிரதான சீடனான ராதாகண்டுக்கும் இருக்கிறது. அவன் யாரிடமும் பாகுபாடு இல்லாமல் கொடூரமாக நடந்து கொள்வான். நாங்கள் கேடு கெட்டவர்கள். எங்களை தயவு செய்து மன்னியுங்கள் சாமி. ஒரு மகன் எவ்வளவு பெரிய கொடுமைக்காரனாக இருப்பினும் அவனுடைய தாய் அவனை துன்புறுத்த மாட்டாள். தாயுள்ளம் கொண்டவரே, எங்களை மன்னித்து எங்களுடைய குடிலுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று அழைத்தனர்.
ஸ்ரீ சுவாமி சிரித்துக்கொண்டே, என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று கூறியவாறு தண்ணீரின் மீது நடந்தே வெளியே வந்தார். அனைவரும் அவரின் பாதத்தை பற்றி கொண்டு ஆசிரமத்திற்கு வர வேண்டும் என்று கெஞ்சினர். அவர்கள் அனைவரின் பிரார்த்தனைக்கு இணங்கி அவர்களுடன் கோவிலுக்கு வருகை புரிந்தார். அனைவரும் அவரை வணங்கிவிட்டு அவருக்கு நைவேத்தியம் படைத்தனர். அனைத்து பிராமணர்களும் சாப்பிட அமர்ந்தனர். அப்போது அந்த கூட்டத்திலிருந்த ஒரு பிராமணனுக்கு சந்தேகம் எழும்பியது. அவர் தன் மனதுக்குள்ளேயே, இந்த மகா புருஷர் தண்ணீரின் மீது நடந்து சென்றார் என்பது உண்மைதான். இவர் மந்திரவாதியா இல்லை யோகியா? யாருக்கு தெரியும்? பார்ப்பதற்கு போலி ஆசாமி போலத்தான் தெரிகிறார். வேதங்களில் ஒதுக்கப்பட்ட சில வித்தைகளை இவர் பிரயோகம் செய்கிறாரோ என்னவோ என்று எண்ணியவாறே அமைதியாக இருந்தார். உடனே ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அந்த பிராமணனிடம், நான் போலியானவனாக இருந்தால் நீ என்ன செய்ய போகிறாய்? வேதங்களாலும் யோகிகளாலும் ஒதுக்கப்பட்ட வித்தைகளை நான் கையாளுகிறேனா என்ன என்று கேட்டவுடன் அந்த பிராமணன் மௌனமாக இருந்தான். அற்புதங்களைக் கண்டு மக்கள் மயங்குவது ஜகஜம். ஆனால் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் சர்வ வல்லமையையும் ஞானத்தையும் அந்த பிராமணர் உணர்ந்து கொண்டார். அவர் ஸ்ரீ சுவாமிகளின் பாதத்தில் விழுந்து வணங்கிவிட்டு, உங்களை யாரென்று புரிந்து கொள்ளாமல் சந்தேகப்பட்டு விட்டேன் சுவாமி. நீங்கள் சாட்சாத் தத்தாத்ரேயர்தான். நீங்கள்தான் பரபிரம்மம். அறியாமையால் உங்களை சந்தேகப்பட்டு விட்டேன். இந்த குழந்தையின் தவறுகளை தாயுமானவனான நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டே அவர் பாதத்தில் தன் தலையை வைத்தார். ஸ்ரீ சுவாமிகள் மன்னித்து அருளினார் என்பதை கூறத்தான் வேண்டுமா? பாம்புக்கு விடுதலை அளித்தல். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள பிராமணன் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தன் வீட்டுக்கு அழைத்து சென்று பிரம்மாண்டமாக வரவேற்றார். அனைவரும் வயிறார அறுசுவை உணவுகளை உண்டனர். சுவாமி அந்த பிராமணனிடம், உன் பெற்றோர்கள் எங்கே என்று விசாரித்தார். அதற்கு அந்த பிராமணன், அவர்கள் 35 வருடங்களுக்கு முன்பே இறந்து விட்டதாக கூறினார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர், அப்படியா? உன் தந்தை உன் குழந்தையின் தொட்டிலை ஆட்டிக்கொண்டிருக்கிறார் என்று கூறினார். அவர் அப்படி கூறிய சிறிது நேரத்திற்கு பின்னர் அங்கு ஒரு நாகம் வந்தது. கூடியிருந்தவர்கள் அனைவரும் அந்த நாகத்தை கொல்ல முற்பட்டனர். ஆனால் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரோ அவர்களை தடுத்துவிட்டு அந்த நாகத்தை தன் கையில் எடுத்து பாசத்தோடு தடவி கொடுத்தார்.
அவர் அந்த நாகத்திடம், உன்னுடைய முன் ஜென்மத்தில் நீ எவரிடமும் அன்பாகவே நடந்து கொள்ளவில்லை. நீ ஒரு சுயநலம் நிறைந்தவனாக இருந்தாய். இருப்பினும் உன்னுடைய பூர்வ ஜென்ம வாழ்க்கை, வீடு மற்றும் மகனை நீ இன்னும் மறக்கவில்லை. உன் பந்தங்களை அறுத்தெறிந்துவிட்டு உன் விஷத்தன்மைகளை விட்டுவிடு என்று கூறிவிட்டு அந்த நாகத்தை ஏரிக்கு அருகே கொண்டு சென்று அதை செல்ல அனுமதித்தார். அப்பாம்பு ஏரிக்குள் சென்று தன் வழியில் பயணம் செய்ய தொடங்கியது. பின்னர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர், இப்போது இவருடைய பாவங்கள் அனைத்தும் கழிந்துவிட்டன. அடுத்த பிறவியில் ஒரு உன்னதமான யோகத்தன்மை நிறைந்த குடும்பத்தில் பிறப்பார் என்று கூறினார். இந்நிகழ்ச்சிகளை கண்ட பிராமணரும் அங்கு கூடியிருந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கி நின்றனர். அனைவரும் ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா என்று பாடி மகிழ்ந்தனர். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.